thirumavalavan திமுக கூட்டணிக்குள் இருந்து கொண்டு adhavarjuna மூலம் கடந்த சில மாதங்களாக பவர் பாலிடிக்ஸ் செய்து வருகிறார். அது சிறுக சிறுக பெரிதாகி சமீபத்தில் நடந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பெரிதாக வெடித்தது. adhavarjuna நேரடியாக திமுகவை கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி விமர்சித்தார். பிறப்பின் அடிப்படையில் யாரும் முதல்வராக கூடாது என திமுகவின் வாரிசு அரசியலை தாக்கினார். அதற்கு உதயநிதி அந்த அறிவு கூட இல்ல அந்த ஆளுக்கு என கொதித்து எழுந்தார். இந்த சூழலில் விசிகாவை கூட்டணியிலிருந்து நீக்க வேண்டும் என திமுகவில் இருக்கும் முக்கிய தலைவர்கள் ஸ்டாலினிடம் வலியுறுத்தியதாக சொல்லப்படுகிறது. இருந்தும் திருமா இந்த விவகாரத்தில் என்ன செய்கிறார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் என ஸ்டாலின் காத்திருந்தார். adhavarjunaவை முழுவதுமாக கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என திமுக தரப்பிலிருந்து திருமாவிற்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டதாக அரசியல் வட்டாரங்களில் சொல்லப்பட்டது. ஆனால் திருமாவோ adhavarjunaவை வெறும் ஆறு மாத கால இடைநீக்கம் மட்டுமே செய்திருக்கிறார். மேலும் இது தொடர்பாக திருமா வெளியிட்ட அறிக்கையில் adhavarjuna மீது எந்த இடத்திலும் விமர்சிக்கவில்லை. மாறாக கட்சி தலைமையின் அறிவுறுத்தல்களையும் மீறி தொடர்ச்சியாக அவர் எதிர்மறையாக செயல்பட்டு வருவதும் அத்தகைய செயல்பாடுகள் மேலோட்டமாக நோக்கினால் கட்சியின் நலன் மற்றும் அதிகார வலிமைக்கானதாக தோன்றினாலும் அவை கட்சி மற்றும் தலைமையின் மீதான நன்மதிப்பையும் நம்பகத்தன்மையையும் கேள்விக்குள்ளாக்கும் வகையில் பொதுவெளியில் கடுமையான விமர்சனங்களை உருவாக்கி இருக்கிறது என்று பதிவிட்டு நீக்கினார். முதல்வரை சந்திப்பதற்கு முன் ஆதவ் அர்ஜுனாவை நீக்கிவிட்டு சந்தித்திருக்கிறார் திருமா. இது எந்த அளவிற்கு திமுக மீது திருமா பயமும் பக்தியும் கொண்டிருக்கிறார் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது என அரசியல் வட்டாரங்களில் விமர்சனங்கள் எழத் தொடங்கின. மற்றொரு புறம் ஆதவ் அர்ஜுனாவின் ஆட்சியில் பங்கு என்ற கோஷம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொண்டர்கள் மத்தியில் வெகுவாக விவாதத்தை கிளப்பியிருக்கிறது. இதே திருமாதான் இரண்டாயிரத்து பதினாறில் adhavarjuna சொன்ன கருத்துக்களை சொன்னார். ஆனால் தற்போது அந்த கருத்தை சொன்னதற்காக ஒருவரை கட்சியிலிருந்து நீக்கி இருக்கிறார். இது எந்த விதத்தில் நியாயம் என்ற முழக்கங்களோடு அடிமட்ட தொண்டர்கள் இருக்கின்றனர். அதன் வெளிப்பாடாக கும்பகோணம் அருகே எமக்கு தேவை ஆட்சியில் பங்கு, நிவாரணமோ மறுவாழ்வோ இலவசங்களோ அல்ல என விசிக போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கிறது. இது திமுக கூட்டணிக்குள் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறது. மற்றும் ஒரு நிகழ்வில் தென்காசியில் விசிக நிர்வாகி கார்த்திக் என்பவர் பொதுவெளியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பேசிய போது விசிகாவை கூட்டணியிலிருந்து வெளியேற்றி பாருங்கள், வட மாவட்டங்களில் நூறு தொகுதிகள் உங்களுக்கு காணாமல் போகும், திமுக அண்ணா திமுக கொடிகள் பறக்காத இடத்தில் சிறுத்தைகள் கொடி பறக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் thirumavalavan காட்டக்கூடியவர்தான் முதல்வர். தைரியம் இருந்தால், துணிச்சல் இருந்தால் எந்த கொம்பனாவது நாங்கள் இந்த கூட்டணிக்கு தேவையில்லை என்று துணிச்சலோடு பேசிப்பார் என்று ஆவேசமாக பேசி திமுக கூட்டணிக்குள் புதிய அணுகுண்டை போட்டிருக்கிறார். ஒருபுறம் ஆதவ் அர்ஜுனாவின் கருத்துக்களால் திருமாவுக்கு சங்கடம் ஏற்பட்டுவிட்டது என்று மேலோட்டமாக நாம் பார்த்தாலும் திருமா இந்த நிகழ்வுகளின் வாயிலாக திமுகவிற்கு மறைமுகமாக மிரட்டலும் அதிமுக மற்றும் தமிழக வெற்றி கழகத்திற்கு மறைமுக சிக்னலும் கொடுப்பதாகவே தெரிகிறது என்ற பார்வையும் அரசியல் விமர்சகர்கள் வைக்கின்றனர்.
எது எப்படியோ இரு திராவிட கட்சிகள் மட்டும் மொதப்புடன் கூட்டணி கணக்குகள் வகுத்து வந்த இடத்தில் பாஜக மாநில தலைவர் Annamalai இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சிதான் வரும் என்று சொன்னதன் விளைவு திமுக கூட்டணிக்குள் பூகம்பமே உருவாகி இருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.